மத்தியானம் போர்டு மீட்டிங்கில் தொடரும்போது துர்காவின் கரிய பெரிய விழிகளின் குறுக்கீட்டால் ஆயாசம் வெளிப்படையாகத் தெரிந்தது. Are you all right Diwakar? என்று தாராபூர்வாலா கேட்டார். I don't feel well. மற்ற ரொட்டீன் மேட்டர்களை அவரை பார்த்துக் கொள்ளச் சொல்லிவிட்டு தன் மேசைக்கு வந்தார். ஒரு காகிதத்தை எடுத்து எழுதினார். எது சரி? கொடுத்துக் கொண்டே இருப்பது, கொள்வது, சொல்வது என்று எழுதி கொள்வதை அடித்துவிட்டு யோசித்தார். பிறகு கொடுத்துக் கொண்டே இருப்பதையும் அடித்தார். காகிதத்தை கிழித்துப் போட்டார். கோல்ஃப் ஆட சென்றுவிட்டார். ஒரு அப்ரோச் ஷாட் அருமையாக வர சற்று நிதானம் அடைந்தார். வீட்டுக்கு வந்ததும் மகாலட்சுமி சூடாக காஃபி கொடுக்க மண்டையிடி குறைந்தது. லக்கியும் லோஃபாவும் அப்பா என்று காலை கட்டிக்கொள்ள இருவரையும் அணைத்து உச்சி மோந்தும் ரூஃபி போட்டிக்கு தன்னை திணித்துக் கொள்ள டிவியில் அவர்களுடன் போகா பார்க்க அழைத்தபோது மிச்சமிருந்த கலக்கமும் குறைந்தது. மகாலட்சுமி ஆல் இண்டியா ரேடியோவின் ஏ கிரேட் ஆர்டிஸ்ட். வயலின் கற்றுக்கொள்ள வந்திருந்த சீனியர் மாணவிகள் சேர்ந்து வாசித்தது இன்பமாக இருந்தது. இப்படித்தான் பிசிறில்லாமல் வாசிக்கணும். Practice, practice, practice. அவள் மன்னிப்பதாக இருந்தால் இத்தாலியிலிருந்து வயலின் வாங்கித்தர வேண்டும். மேசையில் மேரி பிஸ்கட்களையும் பொரியையும் தட்டில் வைத்துவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட் மறுபடியும் போன் பண்ணினார். எனக்கு அவர் யாருன்னே தெரியல. சாமுவோ சோமுவோ சொன்னார். கல்யாணத்துக்கு வந்திருக்கேங்கறாரு. என்ன பேசணுங்கறாரு. எங்க கூட என்ன பேச இருக்கும் முன்ன பின்ன தெரியாதவருக்கு? என்ன சொன்னா? தனியா பேசணுமாம். சும்மா வந்து என்னையும் குழந்தைகளையும் பார்க்கணுமாம். உங்க வீட்டுக்காரர் கூட சின்ன வயசுல நிறைய விளையாடியிருக்கிறேன்றாரு. கிரிக்கெட்டை சொல்றான். ரொம்ப பணிவோட அக்கறையா விசாரிச்சார். என் கன்னத்துல குழி விழறத கூட ஞாபகம் வச்சிருக்கிறாரு. அவரை ஒரு நாள் கூப்பிட்டு டின்னர் கொடுக்கலாமே. தன்னை பத்தி நிறைய சொன்னார். உங்க பால்ய சிநேகித யாரும் உங்களை பார்க்க வர்றதில்லையே ஏன்? அவங்க கிட்ட ஜாஸ்தி வச்சிக்காதே மகா. ஏன்? கோபத்துடன் ஜாஸ்தி வச்சிக்காதேன்ன என்று அதட்டினார். அவள் முகம் சுருங்கியது. தெரிகிறது, என்னை விசாரிச்சது உங்களுக்கு பிடிக்கல. அது இல்லம்மா, வேற காரணம். உங்களுக்கு எப்பவும் உங்களை பத்தி உசத்தியாய் பேசினாதான் பிடிக்கும். கவனிச்சிருக்கேன். ச்சே, அப்படி இல்லை. லோவா கழுத்தை கட்டிக்கொண்டு அம்மா கூட சண்டை போடாதப்பா என்றது. சந்தர்ப்பம் சரியில்லை. ராத்திரி சொல்லிடலாம். இல்லை, ஒரு கடிதமாக எழுதிவிடலாம். தெலுங்குல எழுதியிருக்கு சார். தெரியும், என்ன எழுதியிருக்கு படி. ஸ்ரீமான் வித்யாசாகர்காரிகி துர்பாக்யவதி துர்கா நமஸ்காரமண்டி. யாரோ ஆந்திராவில் எம்ப்ளாயி கிரீவன்ஸ் லெட்டர் மாதிரி தெரியுது சார். பர்சனல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிடுறேன். வேண்டாம், வச்சுட்டு போ, நான் விசாரிக்கிறேன். ராத்திரி கேஷியர் போன் செய்தார். மத்தியானம் வந்தாரே சோமுன்னு ஒருத்தர், அவருக்கு கொடுத்த செக் கேஷ் ஆகல. ஏன்? பேங்க் சனிக்கிழமை அரை நாள் க்ளோஸ் ஆகியிருந்தது. அவர் ஃபோன் பண்ணினா திங்கள்கிழமை காலையில போனா கிடைக்கும்னு சொல்லுங்க. அப்போது வாசல் மணி அடித்தது. யாரோ சோமசுந்தரமாம், அவசரமா எஜமான பார்க்கணுங்கிறாரு என்றான் காவல்காரன். ஐயா வீட்ல இல்லைன்னு சொல்லிடு என்றார். அதற்கு தேவையின்றி சோமு உள்ளே வந்திருந்தான். என்னப்பா உள்ள இருந்துண்டே இல்லைங்கிறேயே?
பெரிய மனுஷன் ஆயிட்டல்ல. யோ, உன்னை யார் உள்ள வர சொன்னது என்று அவனை காவல்காரன் வேகமாக தள்ள, ஜோசப் நீ போ. வா சோமு, உட்காரு. நான் உட்கார வரல. நீ கொடுத்த செக் போடுறதுக்குள்ள பேங்க் க்ளோஸ் ஆயிடுத்து. எனக்கு இன்னைக்கே பணம் வேணுமப்பா என்றான் சோமு. சௌக்கியமாமா? நான் தான் ஃபோன் பண்ணேன். சோமு உங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு. மகாலட்சுமி வாங்க என்று முகம் மலர்ந்தாள். உட்காருங்க. உட்கார வரலம்மா. அவசரமா ரயில புடிச்சு பெங்களூர் போகணும். என்னப்பா திவா, வெயிட் பண்ணட்டுமா? சுற்றும் முற்றும் பார்த்தான். பேலஸ்டா? இந்த வீடே 3 சி இருக்குமே. அதுவும் கிரீன்வேஸ் ரோட்ல. மகாலட்சுமி ஏற இறங்க பார்த்தான். அப்படியே அன்று கண்ட மேனிக்கு அழிவில்லாம இருக்கே. இவன் தான் டொங்கு விழுந்துட்டான். டயபெட்டிஸ் உண்டோ? எல்லாம் உண்டு. டயபெட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம் என்றாள் திவாகரின் கோப பார்வையை கவனிக்காமல். நினைச்சேன், பேசுறப்ப மூச்சு வாங்குறதுலேயே தெரியறது. மகாலட்சுமி சோமுக்கு காஃபி கொண்டு வா. உட்காருமா. காஃபிக்கு அவசரமில்ல. ராத்திரி 10:30க்கு தான் ரயிலு. சாப்பிட்டுட்டே போறேன். ஒரு அர்ஜென்ட் மேட்டரை செட்டில் பண்ணிட்டு சாவகாசமா பேசலாம். குழந்தைகள் எங்கே? பாட்டு கிளாஸ் போயிருக்கா. லக்ஷ்மி என்று ஒரு பார்வை பார்த்தார். அந்த பார்வையின் அர்த்தம் அவளுக்கு நன்றாகவே தெரியும். அவள் உள்ளே சென்றதும், வீட்டுக்கு வந்து ஏன் இம்சை பண்ற? நான் என்னப்பா பண்றேன்? எனக்கு உண்டான பணத்தை கொடுத்துடு, போயிடுறேன். உண்டான பணமா? என்ன கதையாயிருக்கு? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால தான் வந்தேன். வீட்டில் அவ்வளவு பணம் வச்சிருக்கிறதில்ல. That's your problem. N problem ராத்திரி போகிறதுக்குள்ள 50,000 வேணும். முக்கியமான செலவினம். குதிரை ரேஸ் தானே? கண்டுபிடிச்சிட்டியே பாருப்பா. உன் இல்லற அமைதியை கலைக்கிறது என் நோக்கம் இல்லை. பணத்தை கொடு, பயத்தை விடு, போயிடுறேன். சரி, 8 மணிக்கு வா. ஏன்பா நீ கேட்டா மூடியிருந்த பேங்கை திறந்து கொடுப்பாங்களா? Credit card, debit card, ATM எத்தனை இருக்கு? நீ போப்பா, 8 மணிக்கு வா, ஏற்பாடு செய்கிறேன். உன்னையெல்லாம் நடுக்கூடத்தில் வச்சு குளிப்பாட்ட வேண்டியிருக்கு பாரு விதி. பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிடு, தப்பா நினச்சிக்க போறா. சாவகாசமாக சாப்பிட வரேன். Very good lady, very cultured. அவன் போனதும் திவாகர் ஃபோனை எடுத்து கேஷியரை கூப்பிட்டு, சங்கரராமன் உடனே 50,000 புரட்டி வீட்டுக்கு கொண்டு வாங்க. அந்த ஆளு தொந்தரவு செய்கிறான். உங்கள் ஏடிஎம் லிமிட் என்ன? 15,000. என் கார்டையும் ஒய்ஃப் கார்டையும் வாங்கிட்டு போங்க. Don't worry sir, கொண்டு வந்துடுறேன். Sir, is there any problem with that person? அப்புறம் சொல்கிறேன். கமிஷனருக்கு ஃபோன் பண்ணணுமா சார்? வேண்டாம், இது பிரைவேட் மேட்டர். மகாலட்சுமி அருகே நின்று கொண்டு இருப்பதை கவனித்து திடுக்கிட்டார். எங்கே அவர்? அழகான கோப்பையில் காஃபியும் முறுக்கு தட்டை சமாசாரங்களையும் கொண்டு வந்திருந்தாள். போயிட்டான், 8 மணிக்கு வருவான். சாப்பிட வருவாரா? வரலாம். 50,000 யாருக்கு?
யாருக்கா இருந்தா உனக்கென்ன? அவள் முகம் சுருங்கியது. சரி, சொல்ல வேண்டாம். அவனுக்கு ஏதோ பணம் வேண்டுமாம். பால்ய சிநேகிதன். டாட்டருக்கு கல்யாணம்னான். என்கிட்ட பேசறப்ப கல்யாணம் ஆகலன்னாரே? டாட்டருக்கோ தங்கைக்கோ சரியா ஞாபகம் இல்ல. 50,000 கேட்டான். உங்களுக்கு பொய் சொல்ல வரல. என்கிட்ட 40,000 இருக்கு. நான் நகை வாங்க எடுத்து வச்சிருந்தேன். மகாலட்சுமி அவர் அருகில் உட்கார்ந்து தோளை அமுக்கிக் கொடுத்தாள். முகத்தை திருப்பி என்னவோ மறைக்கிறீங்க. கண்ணுக்கு கண் பார்த்து பேச மாட்றீங்களே, ஏதாவது ப்ராப்ளமா? அவளது அப்பழுக்கற்ற தெளிவான முகத்தை நோக்கும்போது அவரது தயக்கங்கள் எல்லாம் கழன்று கொண்டுவிட்டன. மகாலட்சுமியிடம் சொல்லிவிட தீர்மானித்த பின் திவாகருக்கு மனசு சட்டென்று லேசானது. குழந்தைகள் வந்தாச்சா? ஆச்சி. அந்த டிவியை அணை முதல்ல. உங்ககிட்ட மனசு விட்டு கொஞ்சம் பேசணும். ஆம், இதுதான் நேரம். பிளாக்மெயில் செய்பவனுக்கு எதற்காக பயப்பட வேண்டும்? பயம் எப்போது விலகும்? உண்மை வெளிப்படும் போது. அதன் அதிகபட்ச விளைவு என்ன என்பது தெரிந்துவிட்டால் விலகிவிடும். மனைவியிடம் சொல்லிவிடுவதில் இடைக்கால சச்சரவுகள் இருந்தாலும் இது ஒரு சர்ஜரி போலத்தான். வெட்டப்படுவது விரல் வரையா முழங்கை வரையா தெளிவாகிவிடும். பயப்படாதே. சொல் சொல் என்று மனதுக்குள்ளே புலம்பினான். மகா, இந்த சோமசுந்தரம் இருக்கானே, என்னுடைய பால்ய சிநேகிதன். காலையில் எதிர்பாராம வந்தான். மாச்சேர்லாவில் துர்கான்னு ஒரு பொண்ணை சந்திச்சானாமா. சரிதான், புரிஞ்சு போச்சு. பொம்மநாட்டி சமாச்சாரத்துல மாட்டின்ருக்காரு. அட, இப்படியொரு கோணம் உள்ளதா? அப்போது டெலிபோன் ஒலித்தது. நான் ஆரியபுரம் எஸ்ஐ முத்துக்குமார் பேசுறேங்க. ஐயா, கொஞ்சம் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு வரீங்களா? சோமசுந்தரன்னு ஒருத்தர் சட்டப்பையில உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர் இருந்தது. என்ன ஆச்சு? நீங்க வாங்க. ஆள் ஆக்சிடென்ட்ல ஸ்பாட் அவுட்டு. உள்ளத்தில் வெள்ளம் போல இன்ப பிரவாகம் பறந்தது. மகாலட்சுமி அவரை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன கேட்ட? உங்க ஃப்ரெண்டு ஏதாவது பொம்பளை விவகாரத்துல மாட்டிக்கிட்டு இருக்காரா? அதுக்காக பணம் கேட்டிருக்காரா? ஆமா. திவா, உனக்கு குருட்டு அதிர்ஷ்டம்டா. எந்த சிக்கலாக இருந்தாலும் திடீர்னு இப்படி ஒரு எதிர்பாராத திருப்பம் வந்து காப்பாத்திடும் என்று மனதுக்குள் நினைத்தார். என் உயிர் நண்பன் சோமுவுக்கு ஏதோ ஆக்சிடென்டாம். ஆஸ்பத்திரிக்கு கூப்பிடுறாங்க. போய் பார்த்தாதான் தெரியும். ராத்திரி வந்து சொல்றேன் என்று டிரைவரை அழைத்து கொண்டு புறப்பட்டார். அப்ப பணம் வேணாமா? வேணாம், தேவையில்லை. காரில் செல்லும்போது எஜமான் தனக்குள் சிரிப்பதை டிரைவர் கவனித்தான். ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் சோமசுந்தரத்தை காரிடரில் சக்கரப்படுக்கையில் வைத்து உடல் போத்தியிருந்தது. இன்ஸ்பெக்டர் அந்த இரவு நேரத்திலும் அப்போதுதான் குளித்தது போல் தோன்றினார். நல்ல வெளிச்சம் இருந்தது. மீசை மிடுக்காக இருந்தது. திவாகர் யார் என்று இதற்குள் தெரிந்திருக்க வேண்டும். விரைப்பாக சல்யூட் அடித்தார். இறந்தவனை திறந்து காட்டினார். வாய் பாதி திறந்து ஏதோ சொல்ல வந்து பாதி வார்த்தையில் உறைந்திருந்தது. ஆட்டோ ரிக்ஷாவை திருப்பியிருக்காங்க. தண்ணி லாரி மோதி 3 தடவை உருண்டு டிரைவர் பிழைச்சிட்டாரு.
இந்தாள் ஸ்பாட் டெத் ஆயிட்டாரு. இவர் வீட்டு விலாசம் இருக்குங்களா? இருக்கு. என் கேஷியர் கிட்ட கொடுக்க சொல்றேன். உங்க நண்பரா? ஆமா, சின்ன வயசுலிருந்து நண்பன். பெங்களூருக்கு டிக்கெட் வச்சிருந்தார். போஸ்ட்மார்ட்டம் பண்ணி மதியத்துக்குள்ள ரிலீஸ் பண்ணி கொடுத்துருவோம் பாடியை. சங்கரராமன் வந்துவிட்டார். அவர் அருகில் வந்து நின்று, எவ்ரிதிங் அரேஞ்ச்டு சார். நீங்க வீட்டுக்கு போகலாம். இவன் வீட்டு அட்ரஸ் இருக்கு இல்ல? காரியங்களை நல்லபடியா செய்து அவன் ஃபேமிலிக்கு செலவுக்கு பணம் கொடுத்து யாருக்காவது கம்பெனியில் வேலை போட்டு கொடுக்கணும்னா கொடுங்க. எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார். நீங்க வீட்டுக்கு போங்க. இவன் எதுக்காக பணம் கேட்டான் தெரியுமா சங்கரராமன்? எனக்கு அந்த விவரம் வேண்டாம் சார். பெசன்ட் நகர் பூங்கா போல பசுமையான செடி கொடிகளுடன் சுத்தமாக இருந்தது. சோமு கருப்பு வண்டியில் வந்து மூன்றாவது சடலமாக காத்திருந்த போது திவாகர் மெர்சிடஸ் வண்டியில் மகாலட்சுமியுடன் வந்து இறங்கினார். இன்னும் அரை மணியாவது ஆகும் சார். ரெண்டு பாடி காத்திருக்கு என்றார் சங்கரராமன். பரவாயில்ல, ஃபேமிலியை சந்திச்சிருங்க. மௌனமாக அழுது கொண்டு இருந்த உறவினர்களுடன் சென்று வெயில் கண்ணாடியை கழற்றிவிட்டு நாசுக்காக ஆறுதல் சொன்னார். சின்ன வயசில் சோமுவும் நானும் நிறைய கிரிக்கெட் ஆடியிருக்கோம். நாங்கள் 3 பேர் பிரதர்ஸ், ஒரு சிஸ்டர். இவன் கல்யாணமே பண்ணிக்கல. மகாலட்சுமி அந்த பெண்மணியின் கையை பற்றி கொண்டாள். ஐயோ, சோமு போன அப்புறம் எல்லாரும் வரீங்களே. அவன் உசுரோடு இருக்கிறப்ப இவ்வளவு பெரிய மனுஷனை சந்திக்காம போயிட்டோமே. மனசை தேத்திக்குங்கம்மா. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா PRO கிட்ட சொல்லுங்கம்மா. என் ஆழ்ந்த அனுதாபங்கள்மா. மகா, போலாமா? மேடை மேல் கியூவில் காத்திருந்த சோமுவின் சடலம் உள்ளே செலுத்தப்பட்டு மெல்ல ஆரஞ்சு நிற பிழம்புக்குள் நுழைந்தது. சோமுவுடன் எல்லாம் எரிந்து வெந்து தணிந்தது. வெரி கிளீன் சார். 15 நிமிஷத்தில் எல்லாம் ஓவர் என்றார் சங்கரராமன். திவாகர் காரை நோக்கி நடந்தார். நீங்க தான் திவாகர் சாரா? திடுக்கிட்டு திரும்பினார். ஒரு நிமிஷம் பேதலித்து போனார். சோமசுந்தரம் சாகவில்லையா என்ன? அப்படியே அச்சு அசல் அவனை போன்ற உருவத்தில் அதே குரலில். என் பெயர் கல்யாணசுந்தரம், சோமுவோட தம்பி. அப்படியா? நீங்க என்ன பண்றீங்க? Cable TV, marriage catering contract, STD booth. கொட்டிவாக்கத்தில் நாங்க 3 பேர் பிரதர்ஸ். சோமு கல்யாணம் பண்ணிக்கல. நல்ல ஆத்மா. அக்கா குழந்தைகளை எடுத்து வளர்த்தான். ஊரு ஊரா அலைவான். பெங்களூரு மாசேர்லான்னு கொஞ்சம் ரேஸ் பைத்தியம், செலவாளி. இப்படி அல்பாயுசா போவான்னு யாரும் எதிர்பார்க்கலமா. விதி யாரை விட்டுது? சரி வரோம். காரின் கண்ணாடி பெருமூச்சு விட்டு மூடுவதற்குள் முன் இடைவெளியில் முகத்தை நுழைத்து பேசினான். ஒரு நிமிஷம். சோமு உங்களை பத்தி எங்ககிட்ட நிறைய சொல்லியிருக்கான். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. இந்த கதை பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டோரி வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.